மௌன குருசாமி ஆலயத்தில் முற்றோறுதல் விண்ணப்பம் நாள் முழுவதும் மௌனகுரு அடியார்கள் திருவாசகம் பாடி வழிபாடு. ஒரு நாள் நள்ளிரவில் மௌனகுரு தனக்கு காட்சி தந்து தனது குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைத்ததாக பரமசிவம் பேட்டி. ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் பழைய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ளது மௌனகுரு சுவாமி ஆலயம். இங்கு மௌனகுரு சாமிகள் 96 ஆண்டுகளுக்கு முன் வந்ததாகவும் இவர் தியானம், தவம், மௌனம் என்ற கோட்பாடுகளை கொண்டு வாழ்ந்து வந்ததாகவும் பலருக்கு பல அதிசயங்களை நிகழ்த்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் முற்றோறுதல் விண்ணப்பம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது மௌனகுரு அடியார்கள் நாள் முழுவதும் திருவாசகம் பாடி வழிபாடு செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த மௌனகுரு சுவாமியை பக்தர்கள் பலர் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பரமசிவம் என்ற பக்தர் ஒரு நாள் நள்ளிரவில் நான் மௌனகுரு சுவாமியை பார்த்ததாகவும் அவர் தனது குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைத்ததாகவும் தெரிவித்துள்ளார்.
ஒரு வந்து நான் ஒரு நாள் நைட்டில் 3 மணிக்கு ஒரு விஷயமா இங்கே வரும்போது ஒரு பிரச்சனையில் வர்றேன். 3 மணிக்கு தச்சுருவா இந்த வேப்ப மரம் இருக்குல்ல, அந்த இடத்துல உட்காந்து வாடான்னு கூப்பிட்டார். உனக்கு என்ன பிரச்சனை? அதோட ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு தீப்பெட்டி, ஒரு பீடி கட்டு வாங்கிட்டு வரார். அப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். கொடுத்த உடனே என்ன சொன்னார்னா, எத்தனையோ பணக்காரங்கள்லாம் இருக்காங்க, ஏதோ உனக்கு செய்யணும்னு நினச்சேன் நான் செய்கிறேன் அப்படின்னு விபூதியில் பணிஞ்சு இந்தா இதை கொண்டு போய் வீட்டில் வலது பக்கம் புதைச்சிடு அப்படின்னாரு. அதே மாதிரி கொண்டு போய் நான் புதைச்சிட்டேன். அதுலேருந்து அந்த பிரச்சனையே இல்லை எனக்கு.